PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் விஜய் விஎஸ் என்று பார்த்துடலாம். அரசியலில் ஈரோடுல களம் கண்ட சில விஷயங்களை பற்றி தான் நம்ம அலசி பார்க்க போகிறோம். பொதுவாக விஜய் விஜயகாந்த் என்று விஎஸ் ஆக ஒரு இது பார்த்துடலாம். யார் என்று தளபதி விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் சினிமா துறையில் நல்ல ஒரு சாதனையாளர். இப்போ இருக்க சினிமா மார்க்கெட்டில் மிகப்பெரிய ஒரு ஸ்டார். அவருக்குன்னு ஒரு ரசிகர் பட்டாளங்கள் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் அந்த 43 இறந்ததுக்கு பிறகு திரும்ப இப்போ ரொம்ப நாள் கழித்து ஒரு 2 மாதம் கழித்து கரூரில் ஒரு மீட்டிங் போட்டிருந்தாப்புல. அந்த மீட்டிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா யார் பெரியாரோட இது அப்படின்னு சொல்லி நிறைய கொள்கை பரப்புகளை நிறைய பேசுகிறாரு. சில இடங்களில் சில விஷயங்களை கரெக்டாக பண்ணி சில விஷயத்தை பண்ணுறாரு. பொதுவாக சினிமா வசனங்களை பேசுவது போல நமது அரசியல் களத்தில் நம்ம இன்னுமே பின்பற்ற முடியாது. நாம் சினிமாவில் பேசுவது போலவே நிஜத்திலும் நாம் இருந்தால் மட்டுமே அரசியல் களத்தில் முன்னுக்கு வர முடியும். பொதுவாக விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் தன்னை சுற்றி உள்ளவர்கள் யார் யார் என்று தெரியாமலே அவரை கூட்டமாக வச்சிருக்காங்க. பொதுவாக ஆதவ் அர்ஜுனிலிருந்து புஸ்ஸி ஆனந்திலிருந்து இவருக்கு என்னைக்குமே விளைவுகள் அதிகமானதான். இப்போ புதுசாக ஏடிஎம்கேல இருந்து இவர் வேற ஜாயின் பண்ணியிருக்காரு. அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு அரசியல் முன்னோடி, சில விஷயங்களை பற்றி தெரியும். எம்ஜிஆர் காலத்திலிருந்து செல்வி ஜெயலலிதா அம்மையார்லேருந்து எல்லாரு கூடயும் 40 ஆண்டுகளுக்கு மேலே அரசியல் பயணத்தில் இருந்து இப்போ அதிலிருந்து தன்னோட பதவியை விலகிட்டு டிவிகேல வந்து இணைஞ்சிருக்கிறாரு. என்ன குறிக்கோள் என்ன நோக்கம்னு தெரியல. இருந்தாலும் விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் அரசியல் களத்தில் சில உற்சாகமாக சில விஷயத்தை சிந்தித்து செயல்பட வேண்டும். தன்னை சுற்றி உள்ள எல்லோருமே பார்த்தாங்கன்னா எல்லாரும் நல்லவங்களாம் கிடையாது. ஆதவ அர்ஜுனை பொறுத்த வரைக்கும் திருமாவளவன் கூட இருந்து அங்கங்கே மாறி தாவக்கூடிய கேஸு. நாளைக்கு விஜயை கொறுத்து விட்டுட்டு கூட மாட்டிட்டு போயிடுவாப்புல. விஜய் அங்கிட்டு நின்றுட்டு யோசிக்க வேண்டியிருக்கும். ஏன்னா தளபதிக்குன்னு ஒரு பேர் இருக்கு, ஒரு ரசிகர் பட்டாளம். பொதுவாக மக்கள் என்று பார்க்கும்போது நம்ம எல்லாருமே ஓட்டு என்று கணித்திட முடியாது. இருக்கும் ரசிகர்கள் சராசரி ஒரு மனிதனை இப்போ ரோட்டில் நம்ம போனால் கூட பார்க்க மாட்டாங்க. ஒரு பெரிய நடிகர் போனால் கூட எல்லாருமே திரும்பி பார்ப்பாங்க. அது வந்து மனுஷனோட சில இயல்புத்தன்மை உண்டு. அதே போல இப்போ இருக்கிற இந்த அரசியல் பலத்தில் பொறுத்த வரைக்கும் தன்னோட சிறு சிறு சிறுவர்களை வைத்து ஓட்டு வாங்கிக்கலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருந்தாலும் பரவாயில்ல, ரசிகர்களை இவ்வளவு தூரத்துக்கு கட்டுக்கோப்பாக சினிமா வேணான்னு உதறிட்டு அரசியலுக்கு நல்லது பண்ணுவேன்னு சொல்லிட்டு வாராப்புல. நல்லது பண்ணுனா இந்த மக்கள் ஏற்றுக்கிடுவாங்க, நல்லது பண்ணலன்னா இந்த மக்கள் துஷ்டமாக்கிடுவாங்க. சில இடங்கள்ல இவர் தைரியமாக மக்களோட மக்களாக பிணைந்து போகணும். நிறைய பேர்கள் வெறித்தனமான ரசிகர்களாக வந்து விழுவாங்க மேலே. இருந்தாலும் நம்ம அந்த இடத்துல ஒரு பாதுகாப்பாக ஒரு கம்பீரமாக இருந்தால் மட்டும்தான். சாதாரண நான் ஒரு ஆள் இல்லை, என்னை பற்றி தெரியாது அப்படின்னு சொல்லி தளபதி அவர்களை பற்றி மு.க. ஸ்டாலின் அவர்களை முதலமைச்சரை உரையாடுதாரு. சில தவறுகளை பண்ணலாம் இங்கே டிவிக்கே இல்லை டிஎம்கே என்று. ஆனால் மற்ற கட்சிகள்லாம் இருக்கும்போது அவங்கெல்லாம் பார்த்தா இவர்களுக்கு வந்து இல்லைன்னு தெரியாது. தன்னோட அரசியல் பலத்திலையும் தன்னோட ரசிகர் மன்றத்திலையும் சில உதவிகளை செய்த வேண்டும். பொதுவாக இருக்கிற கூட்டங்கள் எவ்வளவுதான், நம்ம எவ்வளவு ஃபோக்கஸ் பண்ணி வேணாலும் காட்டலாம். பொதுவாக மக்கள் பொறுத்த வரைக்குமே ரசிகர்களை பார்த்தா எல்லாருமே வருவாங்க. அதே போலதான் இவருக்கும் இருக்கிறது. பொதுவாக ஈரோடு காலத்தில் பார்த்தீங்கன்னா இவர் பேசிய வார்த்தைகள் சில விஷயங்கள் ஈரோடை பொறுத்த வரைக்கும் என்னோட ரசிகர் மன்றத்தை தொடங்கினவர் இவர் தான் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை சூப்பராக பண்ணியிருக்காரு. ஸ்பான்சர் இல்லாமல் சில விஷயங்களை இது பண்ணாமல் இவர் ரசிகர்களை அப்படி நேருக்கு நேர சந்திக்கும் போது தான் அந்த ஒரு பண்பு ஒரு பாசம் வரும். ரசிகர்களோட அந்த ஆதரவும் அதிகமாக இருக்கும், ஓட்டு எண்ணிக்கையும் அதிகமாக இருக்கும். குறிப்பாக இவர் செய்யும் செயல்களை சில பேருக்கு வந்து பிடிக்காம இருக்கலாம். விஜயை பிடிக்காம நிறைய பேர்கள் எதுவும் தேவையில்லாத வதந்திகளை பரப்பலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா இன்னும் தைரியமாக இருக்க வேண்டும். இவர்கிட்ட தைரியங்கள் கொஞ்சம் கம்மி தான். பேசுறாரு, சில விஷயங்களை இது பண்றாரு.
போல்ட்டாக பேசுகிறாரு. அந்த சினிமா டேக்கில் பேசுகிற மாதிரி செல்ஃபி எடுக்கிறது சில விஷயங்கள்லாம் வந்து அடாவடித்தனமாக பண்ணப்படாது. மீடியா பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் ஒன்று கிடைச்சினாலே நம்ம சிறு சிறுப்பாக அழிச்சிட்டு போயிடுவாங்க. அது தெரியாமல் தளபதி விஜய் அவர்களை பொறுத்த வரைக்குமே குறிப்பாக சில விஷயங்களை பண்ணுகிறாரு. அரசியல் களங்கள் போகிறது சரியா தவறா என்று இனிமே தான் தெரியும். குறிப்பாக அந்த ஈரோடு களத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை நம்ம குறிப்பாக பேசியே ஆகணும். ஏன்னா ஈரோட்டில் கேப்டன் வராது, களம் கண்ட ஒரு சிங்கம் போல அவ்வளோ கூட்டங்கள் இருக்கிறது. அந்த கூட்டங்களை பொறுத்த வரைக்கும் ஸ்பான்சர் கிடையாது, எந்த ஒரு இதுவும் கிடையாது. அவங்க கிட்ட இருக்க தொண்டர் படைகள் மட்டும்தான் அந்த வண்டி அந்த அலையில வரும். இப்போ நீங்கள் ரீசெண்டாக ட்ரெண்டிங்கில் அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. அந்த அலையில கேப்டன் வரும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம். அந்த கூட்டம் அப்படியே விலகுது பார்க்கணும். அந்த இடத்துல இருக்க மக்கள் எல்லாமே அந்த ஒரு மதிப்பு மரியாதை இருக்கணும். ஒரு ரசிகனாக இருந்தால் அந்த நடிகர் மேலே மதிப்பு மரியாதை இருக்கணும். ஒரு தலைவனாக இருந்தால் அந்த தொண்டன் அந்த சில விஷயங்களை கேட்கணும். அந்த விஷயத்தை கேட்கும் தன்மையில் பார்த்தீங்கன்னா கேப்டனோட ரசிகர்களோட படைகளை என்றைக்குமே நான் சொல்ல முடியாது. அது கேப்டனோட ரசிகர் மன்றமாக இருந்து இன்னைக்கு தேசிய முற்போக்கு திராவிட களமாக மிகப்பெரிய ஒரு ஆற்றல் மிக்க ஒரு பெரிய கட்சியாக உருவாக்கிறார்கள். கேப்டன் அந்த இடத்துல ஈரோடு காலத்தில் வரும்போது பார்த்தீங்கன்னா, நான் என்ன வெள்ளையா இல்லை நான் என்ன கருப்பா அப்படின்னு சொல்லி கேப்டன் கேட்பாரு. உங்களுக்கு ஒன்றுனா நான் இறங்கி வருவேன் அப்படிங்கிறத மாதிரி இந்த ஒரு தைரியம் இறங்கணும் அந்த ஸ்பாட்ல. இப்போ இவ்வளவு இத்தனை லட்சம் மக்கள் இருக்கிறாங்க அந்த ஈரோட்டில். அந்த இடத்துல எந்த ஒரு பிரச்சனைனாலும் கேப்டன் அப்படியே குரல் கொடுத்து பேசுவார். தெள்ள தெளிவாக திரும்பியும் அந்த ஒரு வீடியோவை திரும்ப போய் நீங்கள் கேப்டன் டிவியில் போய் பார்க்கலாம். கேப்டன் ஈரோடுல அன்னைக்கு பேசின பேச்சு பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு தனித்துவமாக பேசினார். அந்த மக்கள், நான் என்ன கருப்பா இல்லை நான் என்ன சிவப்பா இல்லை உங்களை மாதிரி தானே நானும், என் தோலும் ஒன்று தான் உங்கள் ரத்தமும் ஒன்று தான் அப்படிங்கிற மாதிரி அவரோட வசனங்களும் அவர் பேச்சும் பார்த்தீங்கன்னா மக்களை பொறுத்த வரைக்கும் நாம் அரசியலில் எப்படி இருக்கணும், என் சொத்தை விற்று என் வீடை விற்று கூட நான் மக்களுக்கு என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு தைரியம் ஒரு ஆளுமையாக கொண்டவர் தான் அரசியல் களத்தில். ஈரோடு களம் என்பது எல்லாருக்குமே ஒரு புதுமையாக இருக்கலாம். ஈரோடுல நிறைய துரோகிகளாக இருக்கிறாங்க. கேப்டனோட இருந்து பழகி ஒரு துரோகிகளாக இது பண்ணியிருக்கிறார். இருந்தாலும் கேப்டன் அளவுக்கு விஜய் அவர்களை பற்றியும் அந்த அளவுக்கு பயன்படுத்த முடியாது. ரசிகர்கள் அதிகமாக இருக்கலாம். இப்போ இருக்க ஜென்ரேஷனை பொறுத்த வரைக்கும் 2K கிட்ஸை பொறுத்த வரைக்கும் அதிகமாக இருக்கலாம். ஆனால் கேப்டனுக்கு ரஜினி, கமல் இவங்களை விட அதிகமாக கிராமப்புறங்களில் அதிக ரசிகர் மன்றம் இருந்ததே கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். இன்றும் கேப்டனோட ரசிகர்களும் சரி, கேப்டனோட மன்றமும் சரி, கேப்டனோட கட்சியும் சரி அந்த அளவுக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. கேப்டன் ஒரு இடத்துல தன்னோட தொண்டர் சில விஷயத்தை கேட்கும்போது, தம்பி இப்படி இருக்காதப்பா, அங்கே என்ன சத்தம், கம்முன்னு இருப்பாங்க. அதே மாதிரி விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவரை பார்க்க வந்தோடனே நேர போலில் ஏறிடுதான், நேர வேனில் ஏறிடுதான், ஏதோ ஒரு குரங்கு வித்தைகள் காட்டுற மாதிரி டப்பு டப்புன்னு ஏறிடுதாப்புல. ஆனால் கேப்டனை பார்க்க வரும்போது அந்த வண்டியை பாருங்களேன், சீப்பில் அப்படி வர்றும்போது அப்படியே அந்த அலைகள் வேவும் அலைமண்டைகள் அப்படியே மாறுவாங்க பார்க்கணும். ஒரு கடல் அலைகள் எப்படி சிற்றம் இருக்குமோ அதே போல கேப்டன் வரும்போது அந்த அலைகள் அப்படியே மாறி வரும். ஒரு சிறப்பான ஒரு ஆற்றல் மிக்க ஒரு தங்க தலைவன் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஆண்ட அரசியலுக்கு ஈடாக யாருமா புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு அடுத்து இன்று ஆண்ட ஒரு மனிதன் யார் என்றால் அது கேப்டன் விஜயகாந்த் அவர் தான். எத்தனையோ ரசிகர்கள் இருக்கலாம், எத்தனையோ நடிகர்கள் இருக்கலாம், குறிப்பாக கமல், ரஜினி என பலர் இருக்கலாம். இந்த அளவுக்கு மக்களை நேருக்கு நேருக்காக சந்தித்த ஒரே தலைவன் கேப்டன் விஜயகாந்த், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மட்டும்தான். இப்போ விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் சந்திக்கிறேன்னு சொல்லிட்டு அவரை சுற்றி ஒரு 100 பான்சர் கிட்ட இருப்பாங்க. கிட்டத்தட்ட அவங்களுக்கே சம்பளம் பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கில் மாதம் கொடுப்பாப்புல போலுக்கு அந்த அளவுக்கு இருக்கிறது. ஆனால் கேப்டனை பொறுத்த வரைக்கும் கேப்டனோட ரசிகர்கள், கேப்டனோட தொண்டர்கள், கேப்டனோட தொண்டர் படைகள் இவங்க மட்டும்தான் இருப்பாங்க.
அவர் வேஷ்டி சட்டியில நடந்து வந்தா அந்த கள்ளழகர் போல தான் இருக்கும் கேப்டனோட அழிவுகளை பொறுத்த வரைக்கும். அரசியல் களத்துல விஜயும் விஜயகாந்தும் ஒன்றா என்றால் துளி அளவு கூட விஜயகாந்த் அளவுக்கு விஜய் இல்லைன்னு தான் நான் சொல்ல முடியும். அரசியலில் ஓட்டு வாங்கி அவர் நாளைக்கு முதலமைச்சராகவே ஆயிட்டு போட்டும், தப்பு கிடையாது. ஆனால் கேப்டனோட போல ஆளுமை திறமை கொண்ட ஒரு நடிகனாக இருந்தாலும் சரி, நல்ல ஒரு மனிதனாக இருந்தாலும் விஜயால வர முடியாதுன்னு தான் நான் சொல்றேன், எடுத்து சொல்றேன். ஏன்னா மக்கள் எவ்வளவு லட்சம் மக்கள் வேணாலும் இருக்காங்க. அந்த அந்த 10 லட்சம் மக்கள்ல இதுல இருக்க 1 லட்சம் மக்கள் தான் வாக்களிப்பாங்க. மீதி 4 பேர் அவங்களோட குணம். ஒரு மனுஷனுக்கு குரங்கு போலதான் புத்தி, மனமும் குணமும் மாறாதையாங்கிறத மாதிரி தான் மக்களோட மனசு இருக்கிறது. பொதுவாக தீராத வந்து மனுஷனை எப்படி வேணாலும் மாத்திரும். அது மாதிரி விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் தான் உழைத்த பணத்தை சினிமா வாழ்க்கையில 80ல இருந்து இன்று வரைக்கும் அவர் மறைவுத வரைக்கும் பார்த்தீங்கன்னா பல லட்சம் பேர்களை வாழ வச்சிருக்காரு, பல லட்சம் பேரை படிக்க வச்சிருக்காரு. விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் செய்தார்களா என்று நமக்கு தெரியாது. சுத்தி இருக்கிற 4-5 ரவுடிகள்னு ஏதோ சொல்லுவாங்க, ஏதோ அங்கெல்லாம் இருக்கிறாங்க சென்னையில அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. சென்னையில் அந்த இதெல்லாம் கிடையாது. துணிவோட இறங்கணும். களத்துல இறங்கினா மதுரையில் ஒரு சிங்கமாக இருந்தவர் தான் கேப்டன். இன்னைக்கும் மதுரைக்கு பெருமை என்பது பலர் இருக்கிறார்கள். கேப்டனும் அதில் ஒரு உதாரணமாக. சிங்கம் கண்ட மதுரை தென்னகத்தின் ஒரு சிங்கம் என்று அழைப்பார்கள் பொதுவாக கேப்டனை பொறுத்த வரைக்கும். அவர் மறைந்தாலும் அவரை போலவே அவரோட ரசிகர்களும் அவர் தொண்டர்களும் நம்ம கட்சி எவ்வளவு பெரிய இதாக இருந்தாலும் சரி என்னைக்குமே மாறாம அந்த தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தில் இருக்கிறாங்க பாருங்க ரசிகராக, அவங்க தான் என் உண்மையான விசுவாசிகள். பொதுவாக பணத்துக்கும் காசுக்கும் இன்றைக்கு அரசியலில் மாறி வரும் அரசியலுக்கு மத்தியில கேப்டனோட அரசியலுக்கு இணையாக எந்த ஒரு நடிகனும் எந்த ஒரு ஆளும் இணையாக நடத்த முடியாது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆரும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் அந்த அளவுக்கு சிறப்பாக தன்னோட அரசியல் பயணத்தை மீண்டிருக்காரு. பொதுவாக விஜயும் சரி, தளபதி விஜயும் விஜயகாந்த் ஒன்னாண்டு வந்து ஒன்னே கிடையாது. கேப்டனால் வளர்க்கப்பட்டவர், அவர் தந்தையால் இவரும் வளர்க்கப்பட்டார். அந்த அளவுக்கு ஒரு இதுதான் அரசியல் களத்துல கேப்டனோட இடத்துல துளி அளவு கூட என்ன வரல. இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகணும். நல்ல வழியா அவர் ஆட்சி செஞ்சாலே மிக சிறப்பாக இருக்கும். பொதுவாக தளபதி அவர்களை பொறுத்த வரைக்குமே விஜய் அவர்கள் வந்தாலும் நல்லதுதான், மக்கள் ஏற்றுக்கொள்வாங்க. ஆனால் தப்பு கிடையாது. சில விஷயங்களை கம்பீரமாக.